மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கர பெயர்ச்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள், தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், அதே போல் பெரிய பெயர்ச்சிகளான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ரமான பலன்கள் பார்த்தோம். அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் 15/10/2024 செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது மிருகசிருஷ 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் அம்சத்தில் கன்னியில் இருக்கிறார் குரு பகவான். வக்ரம் ஆகிறார். இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் 29ஆம் தேதி. அதாவது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு 11/2/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம். மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு. அதே போல் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது ஒரு சிறப்பான விசேஷம். எப்பொழுதுமே குரு வக்ரமாகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, ராசியில என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் அம்சத்துல என்ன நிலையில இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம். அப்ப ராசியில பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில குரு பகவான் இருக்காரு. அப்ப வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் நவாம்சத்துல கன்னியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் நவாம்சத்துல சிம்மத்துல இருக்காரு. அதே போல ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கர்க்கடகத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல மிதுனத்துல இருந்துகிட்டு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இது சற்றேறக்குறைய 120 நாள் இந்த வக்ரம் இருக்கு. நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய 360 நாள் ஆகுது. இந்த 360 நாள்ல 3ல ஒரு பங்கு நாள் 120 நாள், 3 2 60, 3 3 3 120 நாள். அப்ப இந்த 3ல ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போறாரு அப்படின்றதையும் பார்ப்போம். சரி, அதுக்கு அடுத்தது அந்த நாள்ல கோச்சாரத்துல என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி, மேஷத்துல அந்த கிரகங்களும் இல்லை. எப்ப குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது, அப்ப வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம். அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு, அம்சத்துல மாறுறாரு. அதனால என்னென்ன பலன்கள் பார்ப்போம். ரிஷபத்துல குரு பகவானும், மிதுனத்துல செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் புரட்டாசி மாசத்துல சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும், அதே போல புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும், சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும், சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடையே இருக்கிறார். அவர் வக்ரத்தோட இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது 4/11/2024. அப்ப குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்குறைய 19 நாட்கள். இந்த 19 நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா? மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க, நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி. இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது 4/11 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப அந்த கெடுபலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போறதுன்று நம்ம பார்க்க போறோம். அதே போல காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் ராசியான மீன ராசியில ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறாரு, குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு. இப்ப பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம். குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த 12 ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதே போல இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம். அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த 120 நாள் 3 மடங்களை 3ல ஒரு நாள் 360 நாள 3ஆல டிவைட் பண்ணோம்னா 4 மாசம் கிட்டத்தட்ட 120 நாள். என்னென்ன புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். அப்ப அந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா? குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு?
அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள், நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்ப்போமா?
இப்போ நம்ம இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றத பார்க்குறோம். வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது. சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர மிச்ச 5 கிரகங்களும் வக்ரகதியில் வரும். இதில் என்ன அப்படின்னா குரு, சனி 5 கிரகங்கள், அதாவது சூரியனுக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடம் வரும்பொழுது வக்ரத்தை கொடுக்கும். அதிலிருந்து 9ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி ஆகிடும். மிச்ச கிரகங்களான புதன், சுக்கிரன், அதை தவிர செவ்வாய் 2ஆம் கட்டம் 3ஆம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே, சூரியனுக்கு 3ஆம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தாலேயானால் வக்கரகதியும் வக்கர பயிற்சியும் அடைஞ்சிடும். கிட்டத்தட்ட 45-50 நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும். ஆனால் குரு பகவான் 120 நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட 6 மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே. சரி, இந்த வக்கரகதி காலத்தில் ஐயா எல்லாமே சொன்னார். வக்கரகதியில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னார். வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வார்ன்றதையும் சொன்னார். இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி. எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம். அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு 3 தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி. அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்றதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையானால், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தரமாக சொல்றதும், ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தையும், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்த ஒரு நாளைக்கு 3 தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும். சரி, இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எளியதாக அப்படின்னா அந்தணர்களுக்கு, பிராமணர்களுக்கு, கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு, அதாவது துண்டுன்னா அங்கவஸ்திரம் 9-5 வேஷ்டியோ 10-6 வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம். அது தவிர வந்து நெய் விளக்கு போடுறது, அதை எங்கே போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்லை விநாயகர் சன்னதி. ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள். அதனால் இந்த 2 சன்னதிகள்லையும் கண்டிப்பாக நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்தாலேயானால், குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், அதில் வந்து பிரச்சனை வரும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர். அது தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர். அதனால இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்யறதும், அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம், நோட்புக்கு, படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறதன் மூலியமாகவும், அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும், மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது. அது தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம். இதன் மூலியமாக உங்களுக்கு எப்பவுமே குருவினுடைய பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
சிம்மராசி நேயர்கள், அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு வந்து குரு 10ஆம் இடத்துல இருந்தார். முதல்ல வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, குரு 10ஆம் இடத்துல இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த 10ஆம் இடத்துல இருந்தவங்கெல்லாம் இது காலம் வரைக்குமே கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. அதாவது வக்ரகதி அடைஞ்சால் நன்மையை தருவார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதி. அப்போ 10ஆம் இடத்துல வக்கரமாகிறது நல்லது. 10ஆம் இடத்துல வக்கரம் இல்லாமல் இருக்கிறது கெடுதல், வக்கரமாகிறது மிக மிக நல்லது. இருந்த போதிலும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இதுவரைக்கும் சனி பகவான் வக்கரம் பெற்று போயிருந்தார். அது வந்து சிறப்பு. இப்போ அவர் இந்த இந்த குரு பகவான் வக்கரம் பெற்றதில் இருந்து ஒரு 19வது நாளில், அதாவது 4/11 வந்து அவர் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அது சிறப்பல்ல. அப்போது ஒரு சிறப்பு கொடுத்த போது ஒரு சிறப்பு இல்லாமல் இருந்தது, இன்னொரு சிறப்பு வரும்பொழுது இந்த சிறப்பு அடிபடுது. ஆக ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான கதையில் தான் உங்களுக்கு போயிட்டுருக்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து குரு வக்கரமாகிறது வந்து மிக மிக சிறப்பு. இந்த வேலை இல்லாமல் இருந்தவங்க, இது வரைக்கும் வேலையில் வந்து சிரமப்பட்டுட்டு இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வேலையில் வந்து நல்ல நல்ல பலனை தரக்கூடிய, இந்த 4 மாதத்துக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு வந்து நல்ல அமைப்பை தருவார். சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்புனால தொல்லைகள் வரக்கூடும். இல்லைன்னா கணவன் மனைவி அதாவது கணவனாக இருந்தால், இந்த ராசிக்காரர் கணவனாக இருந்தால் மனைவியாலேயோ, மனைவியாக இருந்தால் கணவனாலேயோ சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுகளையெல்லாம் சரிவர பார்த்து என்னென்ன செய்தால் சரியாக வரும் அப்படிங்கிறத சரியை பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் ஜெயிச்சு வெற்றி அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு பகவான் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஆனால் 10ல் குரு இருந்தால், தனித்த குருவாக இருந்தால் தனித்த அந்தணன் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்தில் குரு இருந்தால் வேலை மாற்றங்கள் வரும், தொழில் சரியும், பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நாளாக பார்த்தீங்களேனால் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் இப்போ வக்கரமாக இருந்ததுனால பெரிய ஏற்றம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா புதிய தொழில் அமையும், தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர தொழிலில் வந்து ரொம்ப கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் ஆயிடுறார். அதாவது ஒரு 19-20 நாளில், அதாவது 4/11 ஆயிடுறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா சனி பார்க்குற இடம் பாழ்னு சொல்லுவாங்க. குரு பார்த்த இடம் பெரிய ஏற்றம், சனி பார்க்கும் இடம் பாழாகும். அதனால் உங்களுடைய ராசியே பார்க்குறார். அதுவும் வந்து சிம்மம்ன்றது வந்து சனி பகவானுக்கு ஆகாத ராசி வேறு. அதனால் அந்த இடத்த பார்க்கறதன் மூலியமாக உங்களுடைய உடல் நிலை பிரச்சனைக்கு உண்டாகும். உங்களுடைய கேரக்டரில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து உங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான், அதாவது வக்கர குரு பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே கேது பகவான் வேறு அங்கே இருக்கார். அதனால் இந்த வக்கர குரு வேறு அங்கே பார்க்குறார் அப்படின்னும் பொழுது பேச்சின் மூலியமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அகப்பட்டு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். நான் இதை இவ்வளோ பணத்தை வாங்கி இந்த நேரத்தில் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வரும், புதுசாக வந்து நாங்கள் மாற்ற போகிறோம், இவ்வளோத்தை வாங்கி இவ்வளோத்தை பண்ணிடுவோம் அப்படின்றதெல்லாம் வந்து தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுத்து மாட்டிக்காதீங்க. இந்த காலகட்டம் வந்து அந்த ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்காது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சப்தமத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தியாகி போகிறார் 20 நாள், ஒரு 20 நாள், 20 நாளில். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தவர் வக்கரகதியாரர். அதனால் இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது கிடையாது. அதனால் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். புதிய தொழிலும் நீங்கள் ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதுக்கு உண்டான முதலீடுகள் கொஞ்சம் கம்மியாக போடுறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்களேனால் போட்டித் தேர்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் வக்கரகதியில் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது. ஞாபக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்தையும் அவர் வந்து பார்க்குறார். இதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது இப்போ தட்டி போகும். அதாவது எல்லாமே வந்து இந்த இன்டர்வியூலாம் வரா மாதிரி இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு 2 மாதம் ஆகட்டும், ஜனவரி இதில் பார்க்கலாம், அதாவது நியூ இயர் பிறந்த உடனே பார்க்கலாம், இந்த மாதிரியான காலம் தாழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த குரு பகவான் வந்து எந்த அளவுக்கு அவர் புத்திரகாரகன்னு சொல்கிறோம். அதனால் வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி எப்படி அமையும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹரசர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாகவும் அழகாகவும் சொன்னீங்க. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு குரு 10ல் இப்போ இருக்கிறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்பாங்க. ஆனால் இப்போ பரியெல்லாம் போகாது, பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவே பலம் இழந்து போயிட்டார். அவர் வீட்டுக்கு உண்டான சுக்கிரனையும் சதசப்தமாக பார்வை பார்க்குறாரு. அதனால் உத்தியோகத்தில் சின்ன குழப்பம் வருமே தவிர பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது தனஸ்தானமான சூரியனை பார்க்குறார். அந்த இடத்துல ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் உள்ள சூரியனை வக்ரமான குரு பார்க்கும் பொழுது அது சிவராஜ யோகமாக ஆகுது. அப்போ சிவராஜ யோகம் ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் கூடி குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் சனி பகவான் வக்ரம் அப்படின்றது கிட்டத்தட்ட 19 நாள். அப்போ இதில் 120 நாளில் 19 நாள் கழிச்சிட்டா 100 நாள் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான லோயர் எஜுகேஷன் இடத்த குரு பகவான் சதசப்தம பார்வை பார்க்கிறார். அங்கே சுக்கிர பகவானும் இருக்கிறார். அதனால் குழந்தைகளுக்கு படிப்பில் ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எக்ஸாம் எழுதும் போது பார்த்தாக்க திடீர்னு பார்த்தா பேப்பரும் பிளாங்காக இருக்கும், நம்ம மைண்டும் பிளாங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் குழந்தைகளை பொறுத்தளவுக்கு ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு படிக்கிறது மிகச்சிறந்தது. அதோட இன்னும் சிறந்தது அப்படின்னாக்க ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு எழுதி பார்க்கறது அப்படின்றது மிக மிக சிறந்ததா அப்படின்னா சிறந்தது. அடுத்தது சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தியை கிடைக்கக்கூடியது பிரகஸ்பதியான குரு பகவான். அப்ப அந்த பிரகஸ்பதியான குரு பகவான் மூணாம் இடத்த அதிபதியான சுக்கிரனை சதசப்தம பார்வை பார்க்கும்பொழுது வீரியம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி இந்த 120 நாளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தாக்க சனி வக்ர நிவர்த்திக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது லைஃப் பார்ட்னர் கூட டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன். எப்பொழுதுமே சூரியனோட ராசிக்கும் சரி சந்திரனோட ராசிக்கும் சரி சனி பகவான் பகையானவர். சூரியனோட புதல்வன் தான் சனி. ஆனால் எப்பொழுதுமே அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்பயுமே ஆகாது. அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு சந்தான பாக்கியத்தில் சின்ன சிக்கல் ஏற்பட்டாலும் உண்டாகி போயிடும், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதே போல் லைஃப் பார்ட்னரோடையும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர் கூடயும் சரி சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும். சனி வக்ரத்தில் இருக்கிற வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் அமிக்கபுளாக போகும். சனி வக்ர நிவர்த்தி ஆகி குரு வக்ரமாயாச்சு அப்படின்னாக்க ரெண்டு பேருக்கும் பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அந்த கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னதாக இருக்கிறது பெரிய அளவுக்கு போய் பிஸ்னஸ் பார்ட்னர் விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டாகுமா? உண்டாகும். எது வரையிலும் அப்படின்னாக்க அந்த சூரியனை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதம் இருக்கிற வரையிலும் சூரியனை குரு பகவான் பார்க்குற வரையிலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படாது. குருவுடைய பார்வை சூரியனை விட்டு விலகும் பொழுது பார்ட்னருக்குள்ளார உள்ள பிரச்சனைகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கேதுவும் அங்கே இருக்கிறதுனால ஞானம் எப்போ கிடைக்கும்? கெட்ட பின் தான் ஞானம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு ப்ரிவென்ஷன் is better than கியூர்பாங்க, வருமுன் கிடையாது, கெட்ட பின் ஞானம் கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த காலகட்டங்கள் சுமாரான காலகட்டங்கள்னு சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு ரொம்ப மோசமான காலகட்டங்களாக இருக்கும். அவங்களுக்கு நடக்கிற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையுடைய வீரியம் மேலும் கூடும். அப்போ அதை சாந்தப்படுத்தணும் அப்படின்னாக்க சரணாகதி தத்துவம். சரணாகதி தத்துவம் அப்படின்றது குருவுடைய காயத்ரி சொல்றது. அதுக்கு அடுத்தது கோயில் போய் வழிபடுறது. அப்போ எந்த கோயில் போய் வழிபட்டா வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் தீரும் என்பதை நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது தசாநாதன் புத்திநாதன் அப்படின்னு சொல்கிறது வந்து எல்லாம் இதெல்லாம் வந்து கோச்சார ரீதியில் இப்போ நாங்கள்லாம் பேசுனதெல்லாம் கோச்சார ரீதியில் உள்ள செயல்பாடுகளை சொன்னோம். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் நடக்கக்கூடியவங்க, அதுலேயும் சனி திசை அல்லது குரு திசை இதெல்லாம் நடக்கிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கும் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியும் வழிபடணும். இந்த குரு வக்கரமாகி உங்களுக்கு இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லதை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து பாடியில், நம்ம சென்னையில் வந்து அம்பத்தூர் சைடில் பாடின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த பாடிங்கிற ஏரியாவுக்குள்ளர திருவலிதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னிதானம் தனியவே இருக்குது. அங்கே போய் ஒரு வியாழக்கிழமையாவது இந்த 4 மாத காலத்துக்குள்ளர ஒரு வியாழக்கிழமையாவது போய் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய தீமையில் இருந்து நன்மை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்தில் வக்கரகதியில் குரு போகிறதன் மூலியமாக வேலையின் ஸ்திரத்தன்மை, புதிய வேலை கிடைக்கக்கூடிய தன்மை எல்லாமே நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கிறதுக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. உடல் நலத்தில் நிச்சயமாக கவனம் தேவை. அதை தவிர பார்த்தாலேயானால் பணத்திற்கு ஜாகிரதையாக பணம் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தையே வந்து தனக்காரகன் வக்கரகதியோடு பார்க்கறதுனால பணத்திற்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இதை தவிர பார்த்தலையானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு வக்கரம் அடையிறது நல்ல ஒரு ஏற்றம். ஆனால் ஒரு 20 நாளில் சனி வக்கர நிவர்த்தி அடையிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். அதை தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சுமாராகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.